வடக்கு மாகாணத்துக்கு கிடைக்க வேண்டிய அதிகாரங்களையும் அபிவிருத்தி உதவிகளையும் யார் தடுக்கின்றனரோ அவர்கள் துரோகிகள் என வடக்கு மாகாண முதலமைச்சர் KV Vigneswaran தெரிவித்தார். முல்லைத்தீவு துணிக்காய் பிரதேசத்துக்கு கடந்த செவ்வாய்க்கிழமை விஜயம் செய்த முதலமைச்சர் அடங்கிய குழுவினர் துணுக்காய் பிரதேச செயலகத்தில் கலந்துரையாடல் ஒன்றை நடத்தினர். இதில் கருத்து தெரிவிக்கும் போதே முதலமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார்.
இந்த போர்க்காலத்தின் போது நாங்கள் பலதையும் எதிர்நோக்க வேண்டியிருந்தது. அதிலே அரசாங்கத்தினுடைய பங்கு, அதாவது மக்களுக்கு ஏற்பட்ட அவலங்களுக்கும் அழிவுகளுக்கும் அரசாங்கத்தினுடைய பங்கு மிகப்பெரியதுண்டு. எனவே அதற்கு நஷ்ட ஈடாக அரசாங்கம் நமக்கு தர வேண்டியது பல இருக்கின்றன, தந்து கொண்டிருக்கிறார்கள். தர வேண்டியது அவர்களுடைய கடமை என்பதை அவர்கள் மறக்கக்கூடாது. ஆனால் இதிலே தருவது அரசாங்கம் அல்ல, வெளிநாடுகளிலே பலர் எங்களுக்கு தருவதற்கு முன்வந்துள்ளார்கள். அவர்கள் தருவதற்கு முன்வந்த அந்த பணத்தை கூட அல்ல அந்த உதவிகளை கூட நமக்கு கிடைக்காத வண்ணம் அல்லது கிடைப்பதால் தமக்கும் நன்மைகளை பெறும் வண்ணமாக பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. மற்றவர்கள் எங்களுக்கு நன்மையை தர இருக்கின்றார்கள். நன்மையை பெறுவதற்காக நாங்கள் ஏங்கிக் கொண்டிருக்கின்றோம். அந்த நடுவிலே இருப்பவர் எங்களுக்கு துரோகங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். துரோகிகள் என்று நான் ஒருவரையுமே கூறியது இல்லை. இப்பொழுதுதான் முதன் முதலில் கூறுகின்றேன். தருபவர்கள் இருக்கும் போது, எடுப்பவர்கள் காத்துக் கொண்டிருக்கும் போது தராது அதனை தடுப்பவர்கள் தான் துரோகிகள்.
குறித்த கலந்துரையாடலின் பின்னர் துணுக்காய் பிரதேசத்தில் இயங்கி வரும் 2 கருங்கல் குவாரிகளையும் வடமாகாண முதலமைச்சர் உள்ளிட்ட குழுவினர் பார்வையிட்டனர்.
இருந்து வர்ற.